Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஆறு பார்க்கலாம். கோடிட்ட இடங்களில் உட்கணம் அல்லது உட்கணம் அல்ல என தகுந்த குறியிட்டு நிரப்புக. நம்மளுக்கு இங்க கோடிட்ட இடம் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த ரெண்டு குறியில எது கரெக்டோ அதை தான் நம்ம எழுதிக்கணும். சரிங்களா? இது வந்து உட்கணம். அதே இது இதே குறியீடுல இந்த மாதிரி கிராஸா போட்டிருந்ததுன்னா அது உட்கணம் அல்ல. இந்த ரெண்டு குறியீடுல எது கரெக்டோ அதை தான் நம்ம எழுதிக்க போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், அதாவது இப்போ இந்த கணம், இந்த கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புமே இதுல இருக்கணும். அப்படின்னா அது வந்து உட்கணம். சப்போஸ் இல்லாட்டா அது உட்கணம் இல்லை. சரிங்களா? இப்ப பாருங்க, பத்து இங்க இருக்கு, இருபதும் இங்க இருக்கு, முப்பதும் இங்க இருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய எல்லா உறுப்பும் இங்க இருக்கு. அப்ப வந்து இது என்னது? உட்கணம். இந்த குறியீடை எழுதிருங்க. சரிங்களா? இனி பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன் PQR, இதெல்லாம் இங்க இருக்கான்னு பாப்போமா? ஃபர்ஸ்ட் பி, பி வந்து இல்ல, கியூ அதுவும் இல்ல, ஆர் அதுவும் இல்ல. அப்ப இங்க இருக்கக்கூடிய எதுவுமே அங்க இல்ல. அப்ப என்ன எழுதிக்கணும்? இந்த குறியீடு உட்கணம் அல்ல. அந்த குறியீடு அப்படியே எடுத்து எழுதிருங்க. ரொம்பவே ஈஸி தான். இனி எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழு பார்க்கலாம். A is equal to A B என்ற கணத்தின் உட்கணங்களை எழுதுக. இப்போ ஒரு கணம் கொடுத்துருக்காங்க, இந்த கணத்தோட உட்கணம் எழுதணும். ஃபர்ஸ்ட் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். A is equal to A comma B. இனி இதோட உட்கணம் எழுதிக்கலாம். ஏ இன் உட்கணங்கள், அதாவது தனித்தனியா பிரிச்சு எழுதிக்கணும். முதல்ல என்ன பண்ண போறீங்கன்னா உள்ள இருக்கக்கூடியதை எழுதாதுங்க, வெறும் பிராக்கெட்டை மட்டும் எழுதிருங்க. உள்ள எதுவுமே எழுதாம வெறும் இந்த பிராக்கெட்டை மட்டும் போட்டீங்கன்னா இதுக்கு வந்து வெற்றுக்கணம் அப்படின்னு நேம். இதை வந்து வெற்றுக்கணத்தை இப்படியும் எழுதிக்கலாம் அல்லது இப்படியும் எழுதிக்கலாம். இந்த ரெண்டுல எதை வேணாலும் எழுதிக்கலாம். உங்க புக்கில் இதை தான் எழுதியிருப்பாங்க. உங்களுக்கு புரியதுக்காக தான் நான் இதை எழுதிக்கிட்டேன். ஓகே, இனிமே தனித்தனியாக எழுதுங்க. ரெண்டு உறுப்பு இருக்கா, தனித்தனியாக எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் பிராக்கெட், உள்ள வந்து ஏயை மட்டும் எழுதுங்க. சரிங்களா? இனி பிராக்கெட் போட்டுக்கிட்டு இந்த பியை மட்டும் தனியாக எழுதிக்கணும் இந்த மாதிரி. அடுத்த ரெண்டையும் சேர்த்து அப்படியே எடுத்து எழுதிருங்க. எழுதிக்கலாம் ஏ கமா பி. இதே இது மூணு உறுப்பு இருந்துன்னா ஃபர்ஸ்ட் எந்த உறுப்பும் இல்லாமல் எழுதுங்க, அடுத்து தனித்தனியாக எழுதுங்க, அடுத்து ரெண்டு ரெண்டாக சேர்த்து எழுதுங்க, அப்புறம் மொத்தமாக எடுத்து எழுதிருங்க. இதுதான் நம்மளோட ஆன்சர். இவ்வளோதான் இந்த சம். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.